ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து பாட்டி வந்து சாப்பிட கூப்பிடுவாங்க. இல்லை பாட்டி எனக்கு எதுவும் வேண்டான்னும் போது, ஏன் விஜய் ஏன் நீ இப்படி இருக்கிற, எல்லாம் சரியாயிடும்னும் போது அப்போ தாத்தாவும் பாட்டியும் விஜய்க்கு வந்து அப்படியே ஊட்டி விடுவாங்கங்க. என்ன தான் ஒரு தாய் தகப்பன் இல்லைன்னா கூட அந்த தாத்தாவும் பாட்டியும் அந்த கவனிக்கிற இருக்குது பார்த்தியா, வேறு லெவலுங்க. நம்ம வீட்டில் கூட அந்த மாதிரி தாத்தா பாட்டி இருக்கும்போது எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம். விஜய் வந்து அப்படியே அழும் போது தாத்தா வந்து சொல்லுவார், டேய் உனக்கு எது நடந்தாலும் நானும் பாட்டியும் இருக்கிறேன்டா, நீ எதை நினச்சும் பயப்படாத, நான் காலையில் போயிட்டு காவேரிக்கிட்ட நான் பார்த்து பேசுகிறேன்டா, எப்படியாவது நான் இட்டுன்னு வரேன்டா காவேரியை, அதை நினச்சி ஏன்டா நீ சேட் ஆகிற, எடுடா ஏதோ ஒரு கெட்ட காலம் உனக்கு ஏதோ நடக்குதுன்னு நினச்சி நம்ம விட்டுடலாம், எல்லாமே நன்மைக்கு தான் நடக்கும் விஜய், நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடா, நாங்கள் இருக்கிறோன்ட்டு அப்படியே வந்து தாத்தா பாட்டி வந்து விஜயோட தலையை வந்து அப்படியே கோவி விட்டு நான் இருக்கிற பாட்டு அப்படியே கண்ணீரெல்லாம் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து தொடச்சி விடுவாங்கங்க. வேறு லெவலுங்க. தாத்தா பாட்டி பிடிக்கிறன்றவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.